அப்படி இருக்கும்போது வன்னிமைந்தன் அண்ணாவுக்கும் கணேச அண்ணாவுக்கும் மிக்க நன்றி.
பிரான்சில் உள்ள கணேஷ் குடும்பம் அவர்கள் வழங்கிய ஒரு லட்சத்தி முப்பது ஆயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் புதுக்குடியிருப்பு பகுதியில் இந்த மலசலகூடம் நிரூபி கொடுக்கப்பட்டுள்ளது. நிறை மாத கர்ப்பிணியாக உள்ள அந்த குடும்பம் மலசலகூடம் இல்லாமல் தவித்து வந்தனர். அவர்களுக்கு இவர் வழங்கிய இந்த நிதியினூடாக இந்த மலசலகூடம் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. அந்த காணொலி இன்று நாங்கள் இப்பொழுது திறப்பு விழா செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. தாமதமாக இந்த காணொலியை பதிவிட்டதற்காக வருந்துகிறோம். இந்த உதவியை வழங்கி அவருடைய மானத்தை காத்த பிரான்சுக்கு கூடிய அன்பு அக்கா கணேஷ் குடும்பம் அவர்களுக்கு மிக்க நன்றிகள், பாராட்டுகள். நன்றி அக்கா.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த மதுசா என்பவருக்கான மலசலகூடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது உதவி திட்டம் தொண்ணூறு, ஆதரவு கணேஷ் குடும்பம், பிரான்சைச் சேர்ந்த கணேஷ் குடும்பம் அவர்களின் நிதி பங்களிப்பில் வன்னிமைந்தன் தளத்தினூடாக இன்று புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த மதுசா என்ற பயனாளிக்கான மலசலகூடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் இன்று பயனாளியிடம் சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் என்று உங்களோட உங்களுக்கு வந்து கையெழுப்பு செய்கிறோம். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கும் இதுவரைக்கும் கல்யாணம் செஞ்சு எட்டு வருஷமாச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு உதவியும் வர இல்லை. இது ஒரு முத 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 திட்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வன்னிமைந்தன் அண்ணாவுக்கும் கணேச அண்ணாவுக்கும் மிக்க நன்றி. இதை போல் எனக்கு யாருமே எந்த ஒரு திட்டம் கிடைக்கல இது வரைக்கும். இவ்வளவு நாளாக மனசில் கொடுத்துக்கு அம்மாட அம்மா வீட்டை தான் யூஸ் பண்ணி கொண்டு வந்தேன். இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குது எனக்கு. பவா கிடைக்கிறது தானே இனிமேல் எனக்கு கொஞ்சம் பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ரொம்ப thanks.
எத்தனை வருஷமா நீங்கள் இல்லாமல் இருந்தேன்னு சொன்னீங்க?
எட்டு வருஷம்
எட்டு வருஷமா எந்த ஒரு உதவியுமே உங்களுக்கு அரசாங்கத்தில் கிடைக்கல.
இல்லை
உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது.
உதவி.
வன்னிமைந்தன் தளமூடாக எத்தனை நாள் உங்களுக்கு இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு கையெழுப்பு செய்யப்பட்டது?
இது ஒரு கிழமையால கிடைச்சு.
ஒரு கிழமையில உங்களுக்கு கிடைக்கப்பட்டது.
ஓ
நீங்கள் நினைச்சிருந்தீங்களா அந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைக்கும் என்று?
இல்லை, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
சரி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக வந்து ஒரு கிழமையில வந்து இவங்களுக்கு இந்த மனசுல கூடம் கையெழுப்பு செய்யப்பட்டது. அதாவது பயனாளிகளும் மிக விரைவாக அனைத்து ஆவணங்களையும் தயார் செய்த நிலைமையில இந்த மலசலகூடம் இன்று வந்து இவங்களுக்கு கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது இவங்க வந்து கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அதோட வந்து அவங்களோட தாய் வீட்டை வந்து தாங்க மலசலகூடம் பாவிக்கிறதா வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க.
இனி அவங்க இதை இதன் பிறகு வந்து தாங்க இதை பாவிக்கல தங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்குன்றதையும் அவர் தெரிவிச்சிருந்தார். அந்த வகையில் இதற்கான நிதியை வழங்கி வைத்த வன்னிமைந்தன் தளம் ஊடாக எமக்கு இதற்கான நிதியை வழங்கி வைத்த கணேஷ் குடும்பம் அவர்களுக்கு பெற்றுக்கொண்ட இந்த பயனாளி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் தொண்ணூறு உதவி நிதி உதவி வந்து கணேஷ் குடும்பம் பிரான்ஸ். வன்னிமைந்தன் உதவி திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதற்காக நிதி உதவியை வழங்கிய கணேஷ் குடும்பத்தினருக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான்.